போர் அடிக்குதே.
நம்ம வேணா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே ஓடிடியில் ஏதாவது படம் பார்க்கலாமா மேடம்?
ஆ, என்னது கேட்கல?
இல்லை மேடம், நீங்களே பெட்டராக ஏதாவது ஐடியா வச்சுருப்பீங்க, சொல்லுங்கள்.
ப்ரோ வாங்க விளையாட போகலாம்.
மேடம், அது வந்து விளாட போகலாமா?
ஐயோ, விளையாட போறீங்களா? தம்பி, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கேப்பா.
என்ன வேலை?
ஃபஸ்ட் எனக்கு அசைன்மெண்ட் எழுதணும்.
நெக்ஸ்ட்டு?
நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்கு.
என்ன லிஸ்ட் பெருசாக போயிட்டே இருக்கு?
போர் அடிக்குது, டிவி பார்க்கலாம். டிவி ரிமோட் எங்க?
ஆ,
ஏ என்ன? ஆ,
ஆழியா,
என்னம்மா?
நீ அசைன்மெண்ட் பண்ணாம என்ன பண்ணிட்டு இருக்க?
அதுக்கெலாம் ஆல் செட் பண்ணிட்டோம், ஒர்க்கு போயிட்டுருக்கு.
ரோஷன், நீ எதுக்கு அவ ஹோம்வொர்க் எழுதிட்டு இருக்க?
ஐயோ ஆண்டி, ஆலியாக்காக இது கூட பண்ண மாட்டேன். ஈஸி தான் எனக்கு.
என்னமோ சரியில்லையே.
மா, லைட்டாக பசிக்குதுமா, ஏதாச்சும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரீங்களா?
ஏதோ ஒண்ணு சண்டை போடாம இருக்கிற வரைக்கும் நீங்க எது பண்ணாலும் ஓகே தான். சரி நீ போ.
ப்ரோ உங்களை பார்த்தாலே பாவமாக இருக்கு ப்ரோ. பணக்கார மாதிரி வீட்டுக்கு வந்த எங்கள் அக்கா உங்களை வேலைக்கார மாதிரி ஆக்கிட்டா.
ஆமாம்ல, எனக்கும் இது லிமிட் தாண்டி போகிற மாதிரி தான் இருக்குது. இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
கட்டுங்க ப்ரோ.
ஒன்றுமே இல்லையே ஆண்டி.
சொல்லு தங்கம்.
உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
சொல்லு. என்ன என்ன சொல்லு ரோஷன்.
நான் எஸ்டர்டே நைட்டு பூஸ்ட் எடுத்து சாப்பிட்டுட்டேன்.
சரி, அதுக்கு
சரியா? நீங்கள் எதுவும் என்ன தப்பாக எடுத்துக்கல?
நான் இதுக்கு ஏன் தப்பா எடுத்துக்க போறேன்?
நீங்கள் எங்கள் அம்மா கிட்ட சொல்கிற மாட்டீங்களே?
உங்க அம்மா கிட்ட சொல்ற அளவுக்கு இது ஒரு விஷயமே கிடையாது. இதுக்கா தயங்கி தயங்கி பேசிட்டு இருக்கேன்? உங்க அம்மா டெய்லி சின்ன வயசுல கிச்சன்ல இருந்து ஏதாவது திருடி தின்னுட்டு தான் இருப்பா. இன்னொன்னு தெரிஞ்சுக்கோ, மிட் நைட்ல கிரேவிங்ஸ் வரதும் அதை சாப்பிட்றதும் நம்ம குடும்பத்துக்கே இருக்கிற வழக்கம். இதெல்லாம் ஒரு விஷயம்னு.
ஓ, ஓகே ஓகே. ம்,
ஏ தம்பி, என்னப்பா மறந்துட்டியா?
இவ வேற.
என்ன நடந்திருக்கும், மதிக்காம போகிறான். இரு, ஒன்று வச்சுக்கிற அம்மா கிட்ட சொல்லி.
ஏன் ப்ரோ காலேருந்து அக்கா சொல்லதான் கேட்டுட்டு இருக்க?
அதுவா, உங்கள் அக்கா என்னை மிரட்டுறா.
மிரட்டுறாளா?
ஆமாம், நைட்டு பூஸ்ட்டு திருடி சாப்பிட்டேன்.
அதுக்கு?
அவ வீடியோ எடுத்து வச்சு மிரட்டுறா ப்ரோ.
ஓ, பூஸ்ட் வீடியோவா? அதுதான் நான் நைட்டே டெலிட் பண்ணிட்டேனே.
ஆ, என்ன ப்ரோ சொல்கிற?
ஆமாம் ப்ரோ, எங்கள் அக்கா தூங்கிட்டு இருக்கும்போது நானே டெலிட் பண்ணிட்டேன்.
இல்லாத வீடியோக்கு தான் இவ காலையிலேருந்து என்ன வேலை வாங்கினாளா?
என்ன ப்ரோ?
ஒன்றும் இல்லை, நாளைக்கு காலையில் உங்கள் அக்காவுக்கு தெரியும் இந்த ரோஷன்னா யாருன்ட்டு.
என்ன ப்ரோ பண்ண போகிறீங்க?
Wait and see.
அக்கா சாரிக்கா.
இப்போ எதுக்கு சாரி?
இல்லை, எப்படியும் அவன் இப்போ ஊருக்கு கிளம்பிடுவான். ஸோ அதான் நம்ம ரெண்டு பேரும் ஊருக்கு போகிறோம்ல.
அப்படியா? சரி, கொஞ்சம் சொல்லேன், பிளான் என்ன மொக்கையாக போட்டு வச்சுருக்கீங்க?
ஐயோ அக்கா, நானும் அதை பிளான் போடல.
ம்,
அவன் தான் அதை ஒன்றும் சைலண்ட் பண்ண வைக்கிறேன்னு சொன்னான்.
சரி, நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன். போய் அக்கா கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வர சொல்லும்.
ம்.
சாரி ரோஷன்.
எதுக்கு இப்போ சாரி கேட்குற?
இல்லை, நான் கொஞ்சம் ஓவராகவே வெறுப்பேற்றிட்டேன். நீ இந்த வீட்டில் ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு வந்திருப்ப, ஆனால் நான் தான் உன்னை விடலை. ரொம்ப சாரி.
ஓ சிச்சி, I am happy, but கொஞ்சம் கோவம்.
நான் உனக்காக ஒரு gift பண்ணி வச்சுருக்கேன்.
அப்படியா? சூப்பர்ப்பா,
வெயிட் பண்ணு, நான் அதை எடுத்து தரேன். இந்தா,
thank you.
இந்த கிஃப்ட்டை நீ வீட்டுக்கு போய் ஓப்பன் பண்ணி பாரு. செம்ம சர்ப்ரைஸ் ஆவ.
ம்,
நெக்ஸ்ட் டைம் நீ வா, நம்ம ஜாலியாக இருக்கலாம்.
சரி, ஓகே, பாய்.
பாய்.
ம். ஆலியா!
ஆழியா கிட்டே வா.